ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி மில்லட்ஸ் சாதம் செஞ்சு எப்படி சாப்பிட்லான்னு பார்க்கலாம். எவ்வளோ ஈஸியாக சாப்பிட முடியும் இந்த மில்லட் சாதம் தெரியுங்களா? இதை வடித்து அதை நம்ம எப்பவும் போல் குழம்பு காய்கறி கூட வச்சுட்டு சாப்பிட்லாம். அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா அலசணும். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் தண்ணி. அதில் இருக்க அழுக்கெல்லாம் நல்லா கழுவி எடுத்துடணும், சரிங்களா? நல்லா ரெண்டு மூணு தடவை அலசணும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ச சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானும் ஆனில் வச்சுக்கோங்க. பாருங்கள், ரெண்டாவது தடவை தண்ணி ஊற்றி நல்ல தண்ணியே ஊற்றி கழுவிக்கலாம் நம்ம. அப்படி நல்ல தண்ணி ஊற்றி கழுவிட்டு நல்லா நல்லா ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு அப்புறமா நம்ம தண்ணி ஊற்றி, இது என்னென்னா மில்லட் சாதம் சாப்பிட சாப்பிட நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத அந்த ஃபேட்டெல்லாம் கூட குறையும். ஒல்லியாக இருக்கவங்களுக்கு கூட ஃபேட் இருக்கும், குண்டாக இருக்கவங்களுக்கு மட்டும்தான் ஃபேட் இல்லை. குட் ஃபேட் அண்டு பேட் ஃபேட்டுன்னு இருக்கும். இந்த பேட் ஃபேட்டெல்லாம் இந்த மில்லட்ஸ் வந்து எடுத்துரும். அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா மில்லட் சாதம் தான் எல்லாருமே சாப்பிட்டாங்க. ஏதாவது நல்ல நாள் கிழமை, அமாவாசை, கிருத்திகை, பொங்கல், தீபாவளி அந்த மாதிரி நாள் தான் நெல் சோறு, அதாவது நம்ம அரிசி சாதத்தை சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம இது கழுவியாச்சு, தண்ணி ஊற்றி தேவையான அளவு உப்பு போட்டு ஸ்டவ் பற்ற வைக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு நீங்கள் கொஞ்சம் அடிக்கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் என் ஒரு ஆளுக்காக தான் நான் செய்கிறேன். ஸோ அதனால் நான் வந்து சின்ன பாத்திரத்தில் தான் வச்சுருக்கேன். சும்மா ஒரு அரை அழாக்குக்கும் கம்மியாக தான் வச்சுருக்கேன் நான். மா எங்கள் வீட்டில் மற்றவங்களுக்கெலாம் நான் அரிசி சாதம் செஞ்சுருவேன். ஸோ எனக்காக வச்சுருக்கேன். இந்த தண்ணி நல்லா கொதித்த உடனே, நல்லா ஃபுல்லில் இருக்கட்டும் அது வரைக்கும். நல்லா கொதித்த உடனே அதை சிம் பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. கரண்டி எடுத்துகிட்டு அப்பப்போ எடுத்து எடுத்து கலந்து விடணும். கொஞ்சம் கதவு தட்டை திறந்து திறந்து நம்ம அப்பப்போ கலந்து விட்டே இருக்கணும். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். நீங்கள் அடி கனமான பாத்திரமாக வச்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நானும் இந்த இது அடிக்கனமான பாத்திரம் தான், அதனால தான் இதை வச்சுருக்கேன். நீங்கள் குக்கர் மாதிரி இதுவாக இருந்தால் கூட நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா அப்பப்போ கலந்து விட்டுட்டே இருங்க, அடி பிடிக்காமல் இருக்கும். தட்டு போட்டு மூடியும் நம்ம சமைக்கலாம், தட்டு மூட போடாமையும் சமைக்கலாம். இன்றைக்கி நான் குதிரைவாலி சா எடுத்திருக்கேன். நீங்கள் திணையெல்லாம் எடுத்தோம்னா கண்டிப்பாக வந்துட்டு கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகும். குதிரைவாலி டக்குன்னு வெந்துடும். அதுக்கு தகுந்தப்போல் நீங்கள் கொஞ்சம் தண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வேணும்னா கொஞ்சம் கூட கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்போ பத்தலைன்ற போது வெந்து போச்சுன்னா இந்த மாதிரி பாருங்கள், குழ குழன்னு இருக்குதுன்னு நினைக்காதீங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்குனா தான் சாப்பிடும்போது, இல்லைன்னா கட்டியாயிடும். ஸோ அதனால் கொஞ்சம் தண்ணியாக குழ குழன்னு இருக்கும்போதே நம்ம இறக்கிடணும். ஸோ வியூவர்ஸ், இந்த மாதிரி நீங்கள் ஹெல்த்தியான உணவை சாப்பிட்டு கொஞ்சம் நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழணும்னு சொல்லிட்டு உங்கள் வீட்லேயும் நீங்கள் செஞ்சு பாருங்கன்னு கேட்டுக்கிறேன். பாய் பாய்.